Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாடு எப்படி செய்வது, திதி கொடுக்க படையல் வைக்க நல்ல நேரம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்மளால் முன்னோர் வழிபாடு வந்து செய்ய முடியாது. அப்படி செய்ய தவறியவர்கள் இந்த ஆடி அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து படையல் போட்டு வழிபட்டால் உங்கள் முன்னோர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன பாரம் வந்து நீங்கும், மன மகிழ்ச்சி வந்து அடைவார்கள். அதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் உங்கள் சந்ததி வந்து தழைக்கும், உங்கள் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் வந்து நடக்கும். இந்த ஆடி அமாவாசைக்கு நீங்கள் முக்கியமாக மூன்று காரியங்கள் வந்து செய்யணும். ஒன்று, புனித நீராடுவது, தர்ப்பணம் கொடுப்பது, இன்னொன்று வந்து தானம் செய்வது. அதையெல்லாம் எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் இந்த அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வருகின்ற ஆடி அமாவாசை, புரட்டாதி மகாலயபட்ச அமாவாசை, தை அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசைகள் மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுகின்றது. வழக்கமாக இப்போ நம்ம முன்னோர் இறந்து நீங்கள் திதியே கொடுக்கல, இது வரைக்கும் நீங்கள் எந்த திதியும் தர்ப்பணமோ கொடுக்கல அப்படின்றவங்களும், மற்ற அமாவாசைகளை திதி கொடுக்க மறந்தவர்களும் இந்த அமாவாசை ஆடி அமாவாசைக்கு நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா ஆண்டு முழுவதும் அந்த அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். இந்த வருடம் இந்த ஆடி அமாவாசை எப்பொழுது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. திதி தர்ப்பணம் கொடுக்க நல்ல நேரத்தை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த வியாழக்கிழமை காலையில் ஏழு முப்பது மணிக்கு தான் நீங்கள் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கணும். அதே போல் ஏழு முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் வந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். படையல் போடுகின்ற நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று இருபது வரைக்கும் நீங்கள் வந்து படையல் போடுவதை வந்து செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு நேரம் வந்து நல்லா இல்லை. அதனால் இந்த இரண்டு நேரங்களில் மட்டும்தான் நீங்கள் அன்றைய தினம் வந்து இதெல்லாம் வந்து செய்ய வேண்டும். இந்த ஆடி அமாவாசை வழிபாடு, தர்ப்பணம் இதெல்லாம் வந்து படையல்லாம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி இப்போ வந்து பார்க்கலாம். முதல்ல இந்த அமாவாசை ஆடி அமாவாசைக்கு புண்ணிய நதிகளில் புண்ணிய கடற்கரையில் நீராடுவது அப்படின்றது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் புண்ணிய நதிகள், புண்ணிய தீர்த்தங்கள் வந்து இருக்கின்றன. நம்ம சந்ததிகள் வந்து நலமுடனும் வளமுடனும் வாழ்வதற்கு சிறப்பு மிக்க இந்த தீர்த்தங்களை நமது முன்னோர்கள் வந்து பல இடங்களில் நமக்காக வந்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரியான இந்த தீர்த்தங்களின் சிறப்பை உணர்ந்து கண்டிப்பாக இந்த அற்புதமான அமாவாசை நாளில் நீங்கள் புனித நீராடினீங்க அப்படின்னா உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கடவுள்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் முன்னோர் தர்ப்பணங்களையும் இந்த இடங்களில் நீங்கள் கொடுக்கும் பொழுது அதன் வந்து மகத்துவம் வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஏன்னா பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த தீர்த்தங்கள் அமாவாசை தினத்தில் ரெட்டிப்பு சக்தி பெற்றதாக இருக்கும். அதனால தான் இந்த புனித நதியிலும் புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடி இறை வழிபாடு செய்யும் பொழுது, முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுது அளவற்ற பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பித்ரு தர்ப்பணங்களையும் நீங்கள் இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏன்னா நாம் கொடுக்கும் அந்த எள்ளும் தண்ணீரும் தான் நமது முன்னோர்களுக்கு உணவு. நம்மை சீராட்டி பாராட்டி வளர்த்த நமது முன்னோர்களை நம்ம வந்து பட்டினி போடக்கூடாது. அது வந்து பாவத்திலையும் மிகப்பெரிய பாவம். அதனால் இந்த பாவங்களை எல்லாம் போக்குவதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து இந்த புனித நதிகளில் நீங்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் வந்து கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் சீரோடும் சிறப்போடும் நீங்கள் வாழ்வதற்கும், நோய் நொடி இன்றி சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கும், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பதற்கும், சுப காரியங்கள் நடப்பதற்கும் நிச்சயமாக நமது முன்னோர்களின் அன்பும் ஆசீர்வாதமும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதனால் இந்த அற்புதமான ஆடி அமாவாசையை தவற விடாமல் அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த முக்கிய கடமைகளை நீங்கள் வந்து செய்யுங்க. யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் தந்தையர்களை இழந்தவர்கள் இதில் வந்து முக்கியமாக அவங்க கடமையை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே போல் தாத்தா, பாட்டி, மாமனார், மாமியார், அந்த நமது முன்னோர்கள், அந்த மாதிரியான அந்த நமது அடுத்தடுத்த அந்த தலைமுறைகள் முன்னோர்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்ய வேண்டும். இது வரைக்கும் நீங்கள் வந்து அப்பா அம்மா நமது முன்னோர்களுக்கு அந்த நீத்தார் கடன் செய்ய தவறிட்டீங்க, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையால் செய்ய முடியலை அப்படின்றவங்க, அல்லது இறந்து ஒரு மாத காலத்தில் இந்த தீட்டு முடிந்த பிறகு செய்யலாம் அப்படின்னு இருப்பவங்க இந்த ஆடி அமாவாசைக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஆடி அமாவாசைக்கும் செஞ்சாலே போதும், வருடம் முழுவதும் அவங்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு சமம். அதனால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செய்யுங்க. அடுத்ததாக வழிபாடு, அவங்களுக்கு படையல் போடுவது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி திதி தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு நம்ம சொன்ன அந்த நேரத்திற்குள்ளே சைவமாக சாம்பார், பாயசம், அப்பளம், இந்த மாதிரி காய்கறிகள், பயறு வகைகள் இதெல்லாம் வந்து செஞ்சு அவங்களுக்கு வந்து வீட்டில் அவங்க படத்திற்கு முன்பாக படையல் பெரிய தலைவாழை இலையில் படையல் போட்டு நீங்கள் வந்து வழிபட்டுட்டு அந்த காகத்திற்கு சாப்பாடு வச்சுருங்க. அந்த காகம் வந்து அந்த சாதத்தை எடுத்துருச்சு அப்படின்னா உங்கள் முன்னோர்களே வந்து நீங்கள் அவங்களுக்கு செஞ்ச இந்த வழிபாட்டை முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றதான் ஐதீகம். அதனால தான் அந்த காகத்தின் வடிவில் நமது முன்னோர்களே வந்து சாப்பிட்றதா நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இது எல்லாவற்றையும் நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. அதே போல் அந்த மாலை நேரத்தில் இதெல்லாம் படையெல்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து தானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நீங்கள் இப்போ கடற்கரைக்கு போகிறீங்க, நதிக்கரைகளுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கேயே உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த அங்கே வந்து அந்த சாப்பிட வழி இல்லாதவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அதே போல் அந்த புரோகிதர்களுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த அரிசி, காய்கறிகள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன தானம் செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக இந்த நாளில் செய்யுங்க. உங்கள் முன்னோர் பேரை சொல்லி செய்யுங்க. ஏன்னா நீங்கள் இந்த நாளில் செய்யக்கூடிய அந்த சின்ன ஒரு தானம் கூட உங்களுக்கு வந்து பெரிய அளவில் பலன்களையும் புண்ணியத்தையும் உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும்.
அந்த உணவு, உடை, தானம் எதுனாலும் நீங்கள் ஏழைகளுக்கு செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய இந்த உதவி அந்த ஏழை எளிய மக்களின் மனதில் மகிழ்ச்சியையும் குளிர்ச்சியையும் ஏற்படுத்தும். அதுவே வந்து உங்கள் குடும்பத்தில் அந்த மகிழ்ச்சியையும் குடும்பத்தில் அமைதியையும் உங்கள் குலத்தையும் தழைக்க வைக்கும். அதனால் இந்த அற்புதமான தானத்தையும் அன்றைய தினம் வந்து நீங்கள் செய்ய மறக்காதீங்க. இதையெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னா அந்த முன்னோர்களின் அன்பும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உங்களுக்கும் உங்கள் தலைமுறையினருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். எதுவும் வந்து உங்களுக்கு வந்து அந்த தோல்வியே வந்து வராது. வெற்றி மேல் வெற்றி தான் உங்களுக்கு வந்து எப்பொழுதும் சேரும். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்கள் வாழ்க்கையை சந்தோஷத்தையும் செல்வ செழிப்பையும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் பசியோடும் தாகத்தோடும் இருக்கக்கூடிய உங்கள் முன்னோர்களுக்கு இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக உங்களால் முடிந்த அந்த கடமைகளை செய்ய தவறாதீங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.